வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எல்லா எப்போ எல்லோருக்குமே எப்போதுமே சொல்கிறது தான், எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப ரொம்ப சுபமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதோட வந்து உங்களோட தசா புத்தி அந்தரங்கள் உங்கள் ஜாதக ரீதியாக என்ன இருக்கும் அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக வருங்கிறது வந்து எந்த வித மாற்றமும் இல்லை, இது வந்து பர்ஃபெக்டாக வருங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம், எல்லோருக்குமே தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லோருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணுங்க. பொங்கல் பொங்குற மாதிரி வாழ்வில் வந்து பெரிய செல்வ வளங்கள் பொங்கி வழிஞ்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசி. ஸோ சிம்மராசி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னும் போது உங்களது ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் வந்து ஆறில் இருக்கார். ஸோ ஆறில் இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஒரு கடன் கிடைக்கணுங்க, கடன் கிடைக்கலையே அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கவங்க ஒரு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ லோன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அடுத்த லெவல் ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னும் போது கொஞ்சம் வெளியில் பழகும் போதோ பேசும்போதோ கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணுங்க. ஏன்னா வந்து ஏதாச்சும் நம்ம நல்லது பேச போய் அந்த பயப்புள்ளைங்க வந்து அதனால் சின்ன விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் காலகட்டம் தாங்க. மற்றபடி வந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயம், கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. அதே ஒரு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன். ஸோ ரெண்டாம் அதிபதி புதன் வந்து ஐந்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கேதுடைய சாரத்தில் போகும்போது புதிய ஒரு குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன மன வருத்தங்கள் இருந்தாலும் அவங்கன்னா அவங்களால் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குங்க. ஸோ புதன் கேதுன்னும் போதே சில நேரங்களில் வந்து குழந்தைகளுக்காக கடன் வாங்குகிற சூழலை ஏற்படுத்திடும். சில நேரங்களில் வந்து குழந்தைகளுக்கு ஏதாவது சின்னதாக ஒரு நோயோ ஏதோ வந்து அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் எண்ணங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் அதிபதியான சுக்கிரன், மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து நாலில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனையாகி அதனால் ஒரு நல்ல லாபங்கள், அதனால் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாரெல்லாம் சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பழைய சொத்துக்களை விற்று இன்னொரு சொத்து வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களுக்கும், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன மன உளைச்சல்கள் ஏற்பட்டு சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அம்மா கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்குங்க.
மற்றபடி ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்குது. ஸோ பாதகஸ்தானமாக இருந்தாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து லீகல் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக. சில பேருக்கு வந்து விசா எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஆனால் யாருக்கு கிடைக்கணும்? சிம்ம லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த கிடைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி ஒன்பது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வாய்ப்பு, உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லைன்னா உங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், ஒரு புதிய வரவு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து யாருன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து எனக்கு குழந்தை இல்லைங்க அப்படின்னு இருக்கீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக ஒரு குழந்தை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆறாம் அதிபதி ஏழு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சின்ன சின்ன குறைகள், அதாவது ஒய்ஃப் வந்து ஏதாச்சும் டார்கெட் பண்ணி பேசுறது, அது டெய்லி தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அது நடக்கும். ஏன்னா இதில் வந்து எப்போதுமே வந்து பெண்கள் தான் குறை சொல்கிறாங்க, ஆண்கள்லேயும் வந்து அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஸோ குறைகள் கொஞ்சம் நிறைய காணுவாங்க. நீங்கள் இப்படி இல்லை அப்படி இல்லை, நான் நினைச்ச மாதிரி நீங்கள் இல்லை, இதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து சொல்லிக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி ஏழாம் அதிபதி வந்து எட்டில் உள்ள ராகுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் டே டு டே லைஃப்பில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள், அவங்க குடும்பத்தை நீங்கள் திட்டுறது, உங்கள் குடும்பத்தை அவங்க திட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் ராகு. ஸோ எட்டில் ராகு இருந்து அது புதனுடைய சாரத்தில் போகின்ற ஒரு காலகட்டங்க. ஸோ எட்டில் வந்து ராகு வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிபதியாக இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது இரண்டு எட்டு பதினொன்றுன்னும் போது புதிய வரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் வந்து புதன் பதினொன்றில் இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம். ஸோ இப்போ வந்து அஞ்சில் இருக்கும்போது பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் லிட்டிகேஷன் இருக்குது, பிரச்சனைகள் போயிட்டுருக்குன்னா இப்போ உட்காந்து ஏதோ அவுட் ஆஃப் கோர்ட் பேசி கொஞ்சம் வந்து சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்றது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஐந்தில் வந்து செவ்வாயோடு கேதோடு இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை சின்ன சின்ன ஒரு மனவேதனைகள், கொஞ்சம் வாக்குவாதங்கள், சூடான வார்த்தைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஒன்பதாம் அதிபதி செவ்வாயாக இருந்து அது செவ்வாய் கேதுடைய சாரத்தில் அப்பா கிடையே அந்த சண்டை தொடர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற இருக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு தான் இது மேஜராக நடக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க.
ஏன்னா வந்து செவ்வாய் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது அது அஞ்சில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த வாக்குவாதங்கள் குழந்தைங்ககிட்ட இருக்கிறது வந்து, ஏன்னா அஞ்சுக்கு நாலுன்னு போது அந்த வாக்குவாதங்கள் வரும். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி வந்து ஒன்பதில் வந்து பாதகஸ்தானம் வரும். அப்பாவும் வந்து ஒரு சண்டை சச்சரவுகள் எதுவும் கேதுடைய சாரத்தில் போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து ஆன்மீக பயணமாக வெளியூர் போய் இப்போ இறைவனை தரிசித்து வர்றதுக்கான வாய்ப்புகள், மலை கோயில்கள் சில பேர் வந்து போவாங்க. சில பேர் வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா போவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்குது. ஸோ பத்து நாலு மூணு ஒன்பது சு ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களாம் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலும் எல்லாமே சரியாயிடுங்க. சில ஒரு ஒன்று ரெண்டு தேதியில் சரியாயிடும். ஸோ எல்லாமே சிறப்பு தான். பன்னிரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி மற்றும் இரண்டாம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் கேதுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து என்னென்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், பூர்வீக சொத்துக்களால் வந்து ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து கேது வந்து இரண்டிலிருந்து அதுவும் இரண்டு பதினொன்றில் இருக்கும்போது சொத்துக்களால் ஒரு ஏதாவது லிட்டிகேஷன் கேசஸ், குடும்ப வழக்குகளால் வந்து ஒரு பிளாக் ஆகி நிற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அது வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஏதாச்சும் கிளாரிட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து சரியாகணும், எந்த பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர் வழிபாடு. ஸோ நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணும்போது இந்த பூர்வீக சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இல்லாட்டி அவுட் ஆஃப் கோர்ட்லேயாச்சும் உட்காந்து பேசி கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் வந்து சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஸோ பன்னிரெண்டாம் அதிபதி சந்திரன் உங்களுக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், நிறைய வாய்ப்புகள், கொஞ்சம் நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள். ஸோ ம நல்ல ஒரு சுற்றுலா மூலியமாக நல்ல சந்தோஷம், குதூகலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது இந்த வாரம். ஸோ வாரத்தின் கடைசியில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக செலவுகள் இருக்கும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின் போது, எல்லோருமே வந்து ஒரு அஷ்டம சனியோ ஏழரை சனியோன்னும் போது ஐயோயோ அப்படின்னு சொல்லி பயந்துடுறோம். ஸோ உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம். அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கடக லக்னத்துக்கு வந்து அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. எட்டில் வந்து கும்பத்தில் போயிட்டுருக்கு சார், அஷ்டம சனி சார், ஒன்றும் ஆகாது சார் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது வந்து யாரை பாதிக்கணும் போது யாரெல்லாம் கடக லக்னமாக இருந்து அவங்களுக்கு வந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும். மற்றவங்களுக்குலாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. அதை வந்து முதல்ல வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த வாட்டி வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் அந்தரம் நடக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு பெரிய ராஜயோகத்தை வந்து கொடுக்க போகுது இந்த அஷ்டம சனி. அது எப்படிங்கிறத தான் நான் இந்த வாட்டி சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ஜூன் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மேல வந்து குரு வந்து ரிஷபத்துக்கு வந்துருவாருங்க. ஜூன் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ரிஷபத்தில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து இங்கே வந்து சனி வந்து குருவுடைய நட்சத்திரத்தில் போவாருங்க. ஸோ இந்த காலகட்டம் வந்து ஒரு பொன்னான காலகட்டங்க. அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்தில் இப்போ சதயத்தில் போயிட்டுருக்காரு, அதுக்கப்புறம் பூரட்டாதியில் போயிடுவார். ஸோ பூரட்டாதியில் போகின்ற அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து குரு வந்து பதினொன்றில் போயிடுவார். ஸோ எட்டு பதினொன்றுங்கிற ஒரு காலகட்டம் வந்து வேலை செய்ய ஆரம்பிங்க. அது மாதிரி ஒரு விபரீத ராஜயோகம் பார்க்கவே முடியாதுங்க. இவனுக்கு எங்கேருந்து பணம் வரும், எங்கேருந்து யார் ஹெல்ப் பண்ணுறது, தடார்னு இருக்கிற பிரச்சனைலாம் சால்வ் ஆகி திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் ஒரு தன வரவுகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் வந்து குருட்டாம்போக்கில் எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஓட அழுகுறது, இந்த பத்தில் குரு வந்துருச்சு, ஐயோயோ பத்தில் குரு வந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னா வந்து பிளைண்டாக வந்து ராசி பலன்களை பார்த்து ஏமாறாதீங்க. ஏன்னா மேஜராக வந்து நடக்கிறதே வந்து உங்கள் தசா புத்தியை வச்சு தான் நடக்கும். ஸோ அதை வந்து முதல்ல வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி தசா புத்திகள் மூலியமாக கல கால்குலேட் பண்ணி பார்த்து அது கோச்சாரத்தில் லிங்க் பண்ணும்போது தான் அது சூப்பராக. அதனால தான் வந்து நம்ம தசா புத்திகளை மெயினாக நம்ம வார ராசி பலனில் சொல்லிட்டு வரோங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வேறு யாரும் இந்த தசா புத்தியை வந்து மைண்ட்லேயே வச்சு, அதனால தான் சொன்னால் ராசிக்கு பார்க்குறதும் லக்னத்துக்கு பார்க்கணும்னு சொல்கிறதும் அதுக்காகத்தான். ஸோ அதனால் வந்து இந்த அஷ்டம சனி, ஜென்ம குரு, பத்தில் குரு, பத்தில் குரு வந்தால் தொழிலை விட்டுட்டு ஓடிடுவான் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு ப்ளஸ் இருக்குன்னா ஒரு மைனஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? யாருக்காச்சும் அந்த இப்போது எட்டில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ எட்டில் வந்து கடகத்தில் வந்து சனி இருக்குன்னு வச்சுக்கோமே. சில பேருக்கு ஜனனகால ஜாதகத்தில், ஓகேங்களா, ஜனனகால ஜாதகத்தில் இந்த சனி இப்போ ராகு சாரில் போயிட்டு இருக்குல்ல, அந்த ராகு வந்து மகரத்தில் பன்னெண்டுல இருந்து வைங்களேன், இந்த சனி ஒன்றுமே பண்ணாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. ஒரு தசாநாதன் வந்து பன்னெண்டு நின்றுட்டாருன்னு வைங்க, தசா ஒரு நட்சத்திர சாரநாதன் பன்னெண்டுனாலும் அந்த அஷ்டம சனி ஒன்றுமே பண்ணாது. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து லூப் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து எட்டில் உள்ள கிரகம் வந்து டோட்டலாக வந்து என்ன பண்ணணும்னா பேராசையை தான் உண்டு பண்ண முடியும், மற்றபடி ஒன்று நம்ம அதில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துட்டால் போதும். அப்போ என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஒரு தேர்ந்த ஜோதிடத்தில் வந்து கெட்ட காலம் வரும்போது வேறு என்ன ஃபீல்டில் போனால் நம்ம நல்லாயிருக்கும். இப்போ திசை வந்து ஒரு எட்டு கூடிய திசை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறது வந்து உங்களுடைய சார்ட்டில் வந்து நிறைய சார்ட்ஸ் இருக்குங்க. ஸோ நம்ம எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும், எந்த மாதிரி விஷயத்தில் போனால் வெளியில் வர முடியுங்கிறத வந்து நமக்கு கரெக்டாக கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து எடுத்தோடனே நெகட்டிவாக வச்சுக்கிட்டு ஓன் அழக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த டிப் ஆஃப் வீக். அதனால் வந்து அஷ்டம சனி வந்திருக்கு, ஜென்ம சனி வந்திருக்கு, ஐயோ பத்தில் குரு, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், ஹாப்பியாக இருங்க. நல்ல விஷயங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அடுத்துக்கான ஆள் உங்ககிட்ட வந்து ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நடக்கிறதுலாம் சூப்பராக இருக்கும். எல்லோருக்குமே மீண்டும் எனது இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? எல்லாமே ஹாப்பியாக இருப்போம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.